கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இன்றைய நாளிலும் உபவாசத்தின் முதலாவது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ரோமர் 8:15 பார்க்கிறோம், அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், மனிதன் தெய்வம் என்ற இடைவெளி இல்லாமல் என்னையும் உங்களையும் உண்டாக்கின தேவனை நாங்கள் சொந்த பிள்ளைகளாக அப்பா என்று கூப்பிடத்தக்க அந்த அதிகாரத்தை இயேசு கிறிஸ்துவின் மரணம் உயிர்த்தெழுதலின் மூலம் நாங்கள் அதை பெற்று கொண்டிருக்கிறோம். அதனாலே நாங்கள் அடிமைகளாக பயப்படுகின்ற பிள்ளைகளாக இருக்காமல் தேவனின் சொந்த பிள்ளைகளாக, சுதந்திரவாளிகளாக, விடுதலை பெற்றவர்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த அருமையான நாளிலே இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தம் சிந்துதலின் மூலம் பிதாவோடு எங்களை ஒப்புரவாக்கி எங்களுடைய பாவங்கள் அற நம்மை கழுவி சுத்திகரித்து பிதாவினுடைய சொந்த பிள்ளைகளாக்கினார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இன்றைய நாளிலும் பலவித காரியங்களாலே பயப்பட்டு கலங்கி தவிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு ஆறுதலான செய்தி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய எல்லா பாவங்கள் அக்கிரமங்களையும் சுமந்து தீர்த்தார் என்று நாங்கள் விசுவசித்து தேவனுடைய பிதாவினுடைய சொந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறுவோம். எங்களுடைய வாழ்க்கையிலே உன்னதமான ஒரு புதிய வழி பிறக்கிறது. ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறார். இன்றைய நாளிலே நாங்கள் அதை விசுவசித்து தேவனுடைய சொந்த பிள்ளைகள் என்ற உரிமையை நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ளுவோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம்.
இயேசுவே, நீர் எங்களை பிதாவோடு ஒப்புரவாக்கி அவருடைய சொந்த பிள்ளைகளாகத்தக்க அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை எங்களுக்கு தந்து எங்களுக்கு நீர் பாராட்டின கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். சகல விதமான பயத்துக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் நீங்களாக்கி விடுவித்தபடியால் நன்றி. இன்றைய நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தந்த தைரியத்துக்காய் ஆசீர்வாதத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே Jeh Mission என்கின்ற ஆலயத்தை, சபையை நாங்கள் நடத்தி வருகின்றோம். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் இருந்தால் இந்த பட்டணத்திலே எங்களுடைய சேர்ச்சுக்கு அனுப்பி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.